வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்மள பல பேரும் கருவேப்பிலையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளக்கூடியது வந்து பார்த்தோம்னா குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். கருவேப்பிலை நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் மிதக்கக்கூடிய கருவேப்பிலையை நம்ம எப்போதுமே தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட சேர்த்து மென்று விழுங்கி சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த கருவேப்பிலை பல வியாதிகளை தீர்க்கக்கூடியது. கருவேப்பிலை இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உடலுக்கு ஒரு விதமான ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். அந்த பலத்தை உண்டாக்கக்கூடிய, பசியை தூண்டக்கூடிய சக்தியுமே நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கருவேப்பிலை என்னென்ன விதமான மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானம் சக்தி பெறுவதற்கு, செரிமான மண்டலம் ஆற்றலாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து கருவேப்பிலை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை இருக்குது. இப்படிப்பட்டவங்களாம் கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகம் சாப்பிடும்போது வயிறு, குடல் போன்றவை அவங்களுக்கு நல்லா சுத்தமாகி செரிமானமின்மை மற்றும் குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் அவங்களுக்கு வந்து சரி பண்ணப்படும். இதுக்கு காரணம் கருவேப்பிலை இருக்கக்கூடிய நார் சத்து தான். ஸோ இந்த ஃபைபர் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா உணவுகள் செரிமானத்திற்கு ஹெல்ப் பண்ணும். அந்த உணவுகள் செரிமானமானது பிறக்கிறோம் அந்த ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களில் வந்து தேங்காமல் அந்த மலம் வந்து நமக்கு குடல்களை இறுகி போகக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணிட்டு மலத்தை வந்து எளிதாக வெளியேற்றிடும். ஸோ இப்போ சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்று வலி இந்த மாதிரி எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இயங்குவதற்கெல்லாம் கருவேப்பிலை துணை புரியும். புற்றுநோய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ள கொண்டு இருக்கு. இதை நம்ம உடலுக்கு மேலே அரைத்து பூசணும் அப்படின்னாலும் அல்லது உணவுகளில் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னாலுமே தோல், வயிறு சம்பந்தமான புற்றுநோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் வெகுவாக நமக்கு குறைஞ்சிரும். இப்போ தோல் சம்பந்தமான ஸ்கின் டிசீஸ், ஸ்கின் கேன்சர்ஸ் ஏதாவது உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் புற்றுநோயை வந்து தோல் மேலே அரைத்து நீங்கள் பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு வந்து சரி பண்ணப்படும். நீங்கள் உணவுகளில் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கீங்கன்னா உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய பரவக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களால் பரவக்கூடிய புற்றுநோய் கட்டிகளை வந்து உங்களுக்கு தடுத்து நிறுத்திடும். ஸோ அந்த கேன்சர் செல்லே உங்களுக்கு வந்து வராமல் முன்னாடியே பாதுகாக்கக்கூடியது தான் அந்த கருவேப்பிலை. அப்போ நீங்கள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோய் தாக்கத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா கருவேப்பிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ நீங்கள் அதை வந்து காலையில் வெறும் வயிற்றில் 2 கருவேப்பிலை இலைகள் அதை பச்சையாகவும் எடுத்துக்கலாம், சமையலில் சேர்த்தும் எடுத்துக்கலாம், கருவேப்பிலை சட்னி, கருவேப்பிலை பொடி எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சொரியாசிஸ் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை ஹெல்ப் பண்ணும். அப்போ தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், அந்த வேதியியல் மாற்றங்களாலும் ஜெனட்டிக் ரீசன்ஸ், பரம்பரை காரணத்தினாலும் சிலருக்கு வந்து சொரியாசிஸ் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்குது. ஸோ இப்போ இந்த குறைபாட்டை வந்து குறைக்கிறதுல எது வந்து மருத்துவ பயனுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா கடுகு எண்ணெயை பயன்படுத்துவாங்க. இப்போ சொரியாசிஸ் பிரச்சனை இருக்கும்போது அந்த கடுகு எண்ணெய் அப்ளை பண்ணாங்க அப்படின்னா அது சிறப்பாக செயல்பட்டு சொரியாசிஸ் வந்து க்யூர் பண்ணிடும். ஒருவேளை உங்களுக்கு வந்து சொரியாசிஸ் எல்லாம் ஏற்படாமல் முன்னாடியே ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைச்சிங்கன்னா நீங்கள் உங்களுடைய உணவுகளை கருவேப்பிலை சேர்க்கணும். உணவில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய கருவேப்பிலை நல்லா நீங்கள் மென்று சாப்பிட்டு வரும்போது தோல் சம்பந்தமான வியாதிகள் எளிதில் உங்களை வந்து அணுகாது. அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து எந்த விதமான ஸ்கின் டிசீஸுமே அட்டாக் ஆகாது. சொரியாசிஸ் மட்டும் கிடையாது, சொறி, சிரங்கு, படை, தேமல் இந்த மாதிரி எந்த விதமான ஸ்கின் டிசீஸுமே உங்களுக்கு முன்னாடியே வராமல் தடுக்கணும் அப்படின்னா இப்போ இருந்தே நீங்கள் ஊட்டச்சத்துக்களை மேம்படுத்தி கருவேப்பிலையை வந்து எடுத்துக்கொண்டு அந்த பலத்தை பெற்றுக்கிட்டீங்கன்னா ஸ்கின் டிசீஸே உங்களுக்கு வந்து ஏற்படாது. எந்த விதமான ஸ்கின் டிசீஸ் வந்தாலுமே அதை நீக்கியும் கொள்ளலாம், வராமலும் தடுக்கலாம். தலைமுடி ஆரோக்கியமாக அடர்த்தியாக கருகருவென்று வளர்வதற்கு முக்கிய பங்கு கருவேப்பிலை வகிக்குது. இப்போ நம்மள பல பேர்த்திட்டையும் போயிட்டு கருவேப்பிலையோட ஏதாவது ஒரு மருத்துவ நன்மைகளை சொல்லுங்கன்னு கேட்டால் உடனே என்ன சொல்லுவோம்னா கருவேப்பிலையாங்க, கருவேப்பிலை சாப்பிட்டா முடி கருகருன்னு வளரும் அப்படின்னு சொல்லுவோம். அது உண்மைதான் மக்களே. இப்போ தலைமுடி வந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது, சின்ன வயசுலேயே முடி கொட்டுறது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பித்த நிறை இளநரை பிரச்சனை ஏற்படுவது, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ இதை க்யூர் பண்ணுறதுக்கு அதிகமாக அவங்க கருவேப்பிலை உணவுகளை சேர்த்து சாப்பிட்டுட்டே வரணும். ஒரு சில வாரங்கள் ஒரு சில மாதங்கள் சாப்பிட்டுட்டு எனக்கு முடி கருப்பாகலை அப்புறம் ஏன் நான் மறுபடியும் சாப்பிடணும் அப்படின்லாம் வந்து கேட்கக்கூடாது. இதுக்கு வந்து கொஞ்சம் நீண்ட நேரம் வந்து ப்ராசஸ் எடுத்துக்குவோம். அந்த ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைமுடி அடர்த்தியாக கருகருவென்று வளர்வதோ அல்லது ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி முடி கொட்டத்தை நிறுத்துறதோ சாத்தியமாகும். கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை தலைக்கு தடவிக்கிட்டு கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஊட்டச்சத்து குறைபாடு நீங்கி முடிக்கு போதிய அளவுக்கு ஊட்டச்சத்து வந்து கிடைக்கும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது பலம் பெறுவதால் எந்த விதமான தலைமுடி சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு வந்து கொடுக்கும். அப்போது தலைமுடி வந்து கருப்பாகிறதோ கருப்பு இல்லாமல் போகும்போது அது வந்து செம்பட்டியாக இருக்கும்போது அதை மீண்டும் கருப்பாக மாற்றுறது, முடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வளர்ச்சியை தூண்டுவது, இளநரை பித்தநரையை தீர்க்கிறது. ஸோ இதெல்லாமே இயற்கையாக பண்ணணும்னா அதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் காலம் எடுக்க தான் செய்யும். அப்போ நம்ம ஊட்டச்சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதால கருவேப்பிலை போன்ற உணவுகள்லாம் எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தலைமுடி வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்க ஆரம்பிக்கும். அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் உங்களுக்கு வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கணும். ஸோ இப்போ உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் ரத்த வெள்ளையணுக்கள் மற்றும் ரத்த சிகப்பணுக்கள் ரெண்டுமே கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். ரத்த வெள்ளையணுக்கள் இருக்கும்போது ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சிகப்பணுக்களையும் கரெக்டான லெவலில் வந்து இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் சிகப்பணுக்கள் குறையும் பொழுது அது வந்து அதில் இருக்கக்கூடிய அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய்க்கு வந்து காரணமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டையும் வந்து குறைய வச்சிரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் தான் நம்ம உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை சப்ளை பண்ணுது. ஸோ அப்போ ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டுக்கு வந்து குறையும் பொழுது அனிமியாவுக்கான அறிகுறிகளான மயக்கம், தலைவலி, குமட்டல், உடல் பலவீனம், உடல் சோர்வு, இந்த மாதிரி கவனமின்மை பிரச்சனையெல்லாம் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ தான் நமக்கு வந்து இரும்புச்சத்து குறைபாடு இருக்குன்றது அர்த்தம். ஸோ இப்போ வளமான அளவில் இரும்புச்சத்து இருக்கக்கூடிய கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிச்சிரும். அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிச்சிரும். ஸோ நம்மளுடைய அந்த உடல் உறுப்புகளுக்கு வேண்டிய ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கும் போது சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளும் அகற்றப்படும். அனீமியா அப்படின்ற அந்த பிரச்சனைக்கு இடம் இருக்காது. ரத்த சிகப்பணுக்கெல்லாம் கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணிக்கலாம். விஷக்கடி பிரச்சனைகள் விடுபடுவதற்கு கருவேப்பிலை வந்து பயன்படுத்தலாம். இப்போ நமது வீட்டிலும் அல்லது நமது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய தோட்டங்கள், புதர்களிலும் தேள், பூரான், தேனி, விஷவண்டுகள், பாம்பு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனால் கடிபட்டிருக்கக்கூடிய நபர்கள் அந்த பூச்சிகளினுடைய நச்சு ரத்தத்தில் கலந்து ஒவ்வாமை வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு வந்து இருக்கும். கடுமையான வாய்ப்பு இருக்கும். இப்போ இதுக்கு உடனடியாக அவங்க சிறிது கருவேப்பிலைகளை மென்று சாப்பிடும்போது விஷ ஜந்துக்களினுடைய கடியால் உடலில் பரவக்கூடிய அந்த நச்சுக்கள் வந்து ஓரளவு தான் முறியும். அதாவது மேலும் மேலும் இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகாமல், மேலும் மேலும் அலர்ஜி ஆகாமல் விஷம் வந்து ஓரளவுக்கு பரவ தடுக்கப்படும். உடனே நீங்கள் வந்து கருவேப்பிலை மட்டுமே சாப்பிட்டுட்டு சரியாகிடுச்சுன்னு நினைக்கக்கூடாது. கருவேப்பிலை உடனே சாப்பிட்டீங்கன்னா அது வந்து உடனே ரத்தத்தில் பரவ ஆரம்பித்து அந்த நச்சுக்களை ஓரளவுக்கு முறிக்கும். உடனே நம்ம வந்து மருத்துவமனைக்கு சென்று விட்டு அதுக்கான சிகிச்சை பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. கருவேப்பிலை மட்டுமே சாப்பிட்டுட்டு விஷக்கடி சரியாகிடும்னு நினைக்கக்கூடாது. அது ஓரளவுக்கு அந்த அலர்ஜி ஆகாமல் பரவாமல் தடுக்கிறதுக்கு தான் உதவிகரமாக இருக்கும். நீரிழிவு வியாதிகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நீரிழிவு ஏற்படக்கூடிய அந்த சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இது வந்து கருவேப்பிலை வந்து கசப்புத்தன்மை அதிகம் கொண்டிருக்கிறதால, நார்சத்து அதிகமாக கொண்டிருக்கிறதால இது சாப்பிட்டவுடன் சீக்கிரத்திலேயே உங்களுக்கு வந்து செயல்புரிந்து உங்களோட ரத்தத்தில் வந்து கலக்க ஆரம்பிக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். கருவேப்பிலை இலை பொடியை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கெல்லாம் வெகு சீக்கிரத்திலேயே நீரிழிவு வந்து கட்டுப்படுத்தப்படும். அதாவது இதில் வந்து கார்போஹைட்ரேட் கிடையாது. நீங்கள் கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம்லாம் அதிகமாகும். ஆனால் இந்த கருவேப்பிலையில் வந்து நார்சத்து இருக்கிறதால இது உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து உங்களை வந்து விடுபட வச்சிரும். கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நான்வெஜ் ஃபுட்டு என்று சொல்லக்கூடிய அந்த மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது, தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம் நமக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து கல்லீரல் செயல்பாடுகளில் வந்து பிரச்சனை ஏற்பட தான் செய்யும். அதில் வந்து கொழுப்புகள் அதிகமாக சேரும். இப்போ நம்மளுடைய உடலில் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுவதற்கு அறிகுறிகள் நமக்கு வந்து தென்படும், முன்னாடி கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் கல்லீரலில் மட்டுமே கல்லீரல் 50% அது வந்து பார்த்தீங்கன்னா பழுதடைஞ்சால் மட்டும்தான் அது வந்து நமக்கு அறிகுறிகளை காட்டும். அப்போது அருமையான ஒரு உறுப்புனா அது நம்மளுடைய உடலில் வந்து கல்லீரல் தான். ஏன்னா மீண்டும் மீண்டும் தன்னுடைய செல்களை புதுப்பித்துக் கொண்டு அது இயங்க ஆரம்பிக்கும். ஆனால் அப்படிப்பட்ட கல்லீரலை நம்ம வந்து பார்த்தோம்னா பதம் பார்க்கக்கூடாது. அதனால் அதிகமாக அந்த மது அருந்தக்கூடிய பழக்கத்தை எல்லாம் விட்டுட்டு நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக தொடர்ந்து எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை மட்டுமே எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து கருவேப்பிலை வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்லீரல் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கருவேப்பிலை பச்சையாகவோ உணவுகளை சமைத்து சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த கல்லீரல் அழற்சி நோய் சரியாயிடும். அந்த கழிவுகள் கிருமிகள் எல்லாம் வந்து வெளியேற்றப்படும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக மீண்டும் கல்லீரல் வந்து செல்களை புதுப்பித்துக் கொண்டு ஆரோக்கியமாக இயங்கும். ஸோ இந்த நன்மைகளை நீங்கள் தொடர்ந்து பெறணும் அப்படின்னா கருவேப்பிலை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.